நம்ம சபைக்கு ரெண்டு வாரம் மூணு வாரம் வராங்க, ஒரு மாதம் வராங்க, திடீர்னு அதுக்கப்புறம் வர மாட்டேங்கிறாங்க. ஏன் வரல? அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து பார்த்தேங்க, எனக்கு ஒன்றும் அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனையோ பேர் அப்படி சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறாங்க? அப்போ இங்கே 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 நட என்ன நடக்குது, நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சபையில் வந்துட்டு இல்லைங்க அவங்க வந்தாங்க, ஒரு தேவையோட எதிர்பார்ப்போட வந்தாங்க, அது திருப்தி அவங்களுக்கு தேவை எதிர்பார்ப்பு வரலன்னு அவங்க போயிட்டாங்க. இதெல்லாம் நாம சொல்கிற காரணம். நான் சொல்கிறேன், அவங்க ஆத்மாவை ஆண்டவர் இழுத்துட்டாருன்னா என்ன கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் போக மாட்டாங்க. என்ன கிடைச்சதோ கிடைக்கலையோ, ஆசீர்வாதம் கிடைக்குதோ இல்லையோ, அவங்க ஆத்மா மனவாழ்வை சந்திச்சுட்டாங்கன்னா, அப்போ இந்த ஆத்மாவனுடைய சந்தோஷத்தை தீர்க்கிற இடமாகத்தான் என்னவா இருக்கணும்? திருச்சபை இருக்கணும். இப்போ பாருங்க, வசனம் சொல்லுது, தாகமாக இருக்கிறவன் இடத்துல வந்து ஜீவ தண்ணீரை வாங்கி கொள்ள கடவன். இந்த ஜீவ தண்ணீரை, அந்த தாகத்தை தீர்க்கக்கூடிய தன்மை அந்த ஜீவ தண்ணீர், அதாவது சபைக்கு இருக்கணும். அந்த தண்ணி உங்ககிட்ட இருக்குதா? இங்க ரெண்டு விதமான தண்ணி இருக்குது. இன்னைக்கு கடைசி காலத்துல சபையில ரெண்டு விதமான தண்ணி இருக்குது. என்ன விதமான தண்ணி இருக்குது? ஒரு தண்ணி ஜனங்களை அந்த நேரத்துக்கு திருப்திப்படுத்த அனுப்புது. இது அந்த நேரத்துக்கு மட்டும் தாகம் தீர்க்கப்படுது. சில நேரங்களில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பயங்கர வெயிலில் போவோம். வெயிலில் போகும்போது அங்கே போயிட்டு டக்குன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிப்போம். அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறது அந்த நேரத்திற்கு சில்லுன்னு ஒரு தாகத்தை தீர்க்கிறோம். ஆனாலும் தண்ணி தீர்க்கிற தாகத்தை அதை தீர்க்காது. தண்ணி வந்து அவ்வளோ உடம்புடைய காரியத்துக்கு அவசியம். அதுக்கு ஈக்குவலாக கூல்ட்ரிங்க்ஸ் மாறாது. அது டைம் பீயிங், அவ்வளோதான். அதே மாதிரி தான் சில நேரங்களில் நீங்கள் சபைக்கு வரும்போது அந்த நேரத்தில் ஜனங்களை பேசி அனுப்புகிறோம். நான் இதை உங்களுக்கு கொஞ்சம் சாட்சியோட சொன்னால் புரியும் நான் நினைக்கிறேன். எங்கள் சபைக்கு நான் முதல் முதலாக போகும் பொழுது எந்த தேவையோடும் போகவில்லை. அதாவது வியாதியாக இருந்தேன், சுகமாக்கிறதுக்காக போனேன். இல்லை நான் வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், பணத்துக்காக போனேன், அல்லது ஆசீர்வாதத்துக்காக போனேன், இல்லை எந்த காரணத்துக்காகவும் போகல. அதான் பெரிய ஆச்சரியமே. எங்கள் சபைக்கு நான் எப்படி போனேன்னு சொன்னால், ஒரு நண்பர் வந்து என்னை கூப்பிட்டார். இன்னைக்கு சபைக்கு வந்து பாரு, எங்கள் சபை ரொம்ப நல்லா இருக்கும், நீ வான்னு சொன்னார். நான் அவரோடு கூட போகும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு சர்ச்சுக்கு ஒன்றுக்கு போகிறோம், அவ்வளோதான் அப்படி சொல்லித்தான் நான் போனேன். அங்கே போய் உட்கார்ந்த போது நான் அங்கே ஒரு பாடலை கேட்கிறேன். அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு தெரியும், ஆனால் அன்னைக்கு எனக்கு தெரியாது. அந்த பாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பாட்டு என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த பாட்டு பாடும்போது எனக்குள்ளே ஒரு புது உணர்வு வருது, ஒரு சந்தோஷம் வருது. நான் வந்துட்டு ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஆயிரம் கணக்கில் சினிமா பாட்டு கேட்குறவன். அதாவது எங்கள் வீட்டில் அந்த காலத்துலலாம் கேசட்டு தான். கேசட்டு கிட்டத்தட்ட நூறு இரநூறு கேசட்டு வச்சுருப்பேன். அந்த மாதிரி ஆயிரம் கணக்கில் பாட்டு கேட்குறவன். பாட்டு தான் எனக்கு எல்லாமே. காலைல எழுந்திரிச்ச உடனே பாட்டு போட்டுருவேன், நான் தூங்க போகிற வரைக்கும் பாட்டு கேட்பேன். அப்படி இருந்த காலத்தில் இந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை நான் கேட்டு, விதவிதமான இசையமைப்பாளர்களுடைய பாடல்களை கேட்டு, இதில் எதுலேயுமே அதெல்லாம் ஒரு சந்தோஷம் இருக்கு, உண்மை. அதெல்லாம் அந்த கேட்குற நேரத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் சொன்னேன், அதெல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி அது இருக்கு. ஆனால் இந்த பாட்டை பர்டிகுலர் அந்த பாட்டை கேட்கும்போது என் இருதயத்துக்குள்ளே ஒரு களிகூறுதல் வருது, என் இருதயத்துக்குள்ளே ஒரு சந்தோஷம் வருது. என்னை அறியாமலேயே கைத்தட்டி பாட ஆரம்பிக்கிறேன். அங்க பக்கத்துல ஒருத்தர் புக்கை வச்சு பார்த்து பாடிட்டு இருக்கிறாரு. அவர் யாரு என்னன்னே தெரியாது. அந்த புக்கை என் பக்கமா இழுத்து வச்சுக்கிட்டு நான் அதை பாட்டு பாடுறேன். அவர் என்னை வித்தியாசமா பார்க்கறாரு. ஆனா எனக்கு அந்த பத்தின எந்த உணர்வுமே கிடையாது. அந்த பாட்டை நான் பாடுறேன். அந்த பாட்டில் பாட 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 எனக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது. அது என்னன்னு எனக்கு தெரியாது, எனக்கு பிற்பாடு தான் தெரியும். அந்த பாடல் பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்துகிற பாடல். அந்த பரிசுத்த ஆவியானவரை பத்தின பாடல் வரும்போது எனக்குள்ளே அந்த ஜீவ தண்ணீர் வருகிறது. அந்த ஜீவ தண்ணீர் வரும்போது என்னுடைய தாகத்தை தீர்க்கிறது, ஆத்துமா தாகத்தை தீர்க்க தொடங்குகிறது. அந்த ஆத்துமா தாகத்தை தீர்க்க தொடங்க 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 எனக்கு என்னை அறியாமலேயே நான் பல பாவங்களை செய்து அந்த காலேஜ் பருவத்தில், ஸ்கூல் பருவத்தில் என்னென்ன பாவம் இருக்கணுமோ அதற்குரிய பாவம் எனக்கும் இருந்தது. அந்த பாவங்களை எல்லாம் ஒரு நாள் ராத்திரி, அந்த ராத்திரி வேளையில் தான் நான் ஈவினிங் தான் சர்வீஸுக்கு போனேன். அந்த ஒரு நாள் ராத்திரியில அந்த ஒரு பாடல் எனக்குள்ளாக இருந்து அகற்றினது. மறுநாள் காலையில் எழுந்திருக்கும் போது அந்த அந்த பாவம் செய்கிற சிந்தனை இல்லை. எழுந்திரிச்ச உடனே சினிமா பாட்டை எடுத்து கேசட்ல போடுற ஆள் நான். அதை போட்டுட்டு தான் பிரஷ் பண்ணவே போவேன். மறுநாள் காலையிலேருந்து சினிமா பாடல் கேட்கறது நின்றுச்சு. எனக்கு தெரியல, நான் அதை கேட்கவும் இல்லை, எனக்கு அப்படி ஒரு உணர்வே இல்லை, கேட்கணுங்கிற உணர்வே இல்லை. காலையில் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்ச உடனே அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட அவர் வந்து என்ன காலையில் வந்து சொன்னார், இன்னைக்கும் ப்ரேயருக்கு வரியானாரு. வரேன்னு சொன்னேன். மறுநாளும் சொன்னார். மறுநாளும் அந்த பாடல் பாடப்பட்டது. என் இருதயத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்தது. என் ஆத்ம தாகம் என்னை அறியாமலேயே அந்த பாவங்கள் என்னை போயிருந்துச்சு. சினிமா பாட்டு கேட்கறது நின்றுருந்துச்சு. எனக்குள்ள இருந்த பாவங்கள் ஒளிஞ்சு போயிருந்துச்சு. இதைத்தான் சொல்றேன், இந்த தாகத்தை ஒரு நாளிலே அங்கே ஆண்டவர் செய்தார். ஒரே ஒரு ட்ரிப் தான். அதற்கு பிறகு யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை, யாரும் என்னை கம்பல் பண்ணவே இல்லை. என்னை அறியாமலேயே அந்த திருச்சபைக்கு நான் போக ஆரம்பித்தேன். ஏறக்குறைய இருபத்தெட்டு ஆண்டு காலம் இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள நிக்க வச்சிருக்கிறார். காரணம் என்ன? என்னுடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ தண்ணீர் அங்கிருந்து புறப்பட்டு வந்தது. அதைத்தான் சொல்றேன், நாம விசுவாசியை கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. விசுவாசியை நம்ம எப்படி அவங்க வந்திருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேசணும், இங்க வாலிபர்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேசணும். நான் சொல்றேன், நீங்கள் போகிறதுக்கு முன்பதாக முந்தின நாள் ஆவியானவர்கிட்ட கேட்டு பாருங்க. ஆவியானவரே, என் சபைக்குள்ள வந்த ஒருத்தர் கூட ரட்சிக்கப்படாமல் வெளியே போகக்கூடாது. ஆவியானவரே, என்னுடைய சபைக்குள்ள ஒரு வியாதியஸ்தன் வந்து அவன் அந்த வியாதி சுகமாகாமல் திரும்பக்கூடாது. என்னுடைய சபைக்குள்ள ஒரு பிசாசு பிடித்தவன் வந்து டெலிவரன்ஸ் ஆகாமல் திரும்பக்கூடாது. என் சபைக்குள்ள துக்கமாய் ஒருத்தன் வந்து அதே துக்கத்தோடு கூட போகக்கூடாது. இயேசுகிட்ட வந்த ninety nine point nine nine percent அத்தனை பேரும் மாற்றப்பட்டவர்களாய் திரும்பினார்கள். பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் ஒரே ஒருத்தன் மாத்திரம் துக்கமாய் போனான். அவன் பணத்தாசை பிடித்தவன். மற்றபடி அவன் பணத்துக்காக இயேசுகிட்ட வந்தவன். மற்றபடி வேற யாருமே வேற யாருமே இயேசுகிட்ட அப்படி திரும்பி போனதில்லை. அப்ப நமக்குள்ள ஒரு உணர்வு வரணும். ஆண்டவரே, எனக்குள்ள இருந்து அந்த ஜீவ தண்ணீர் புறப்படணும். இந்த ஜீவ தண்ணீர் எனக்குள்ள இருந்து அந்த இது எங்கிட்ட இருக்கிறது தண்ணி ஆவியானவரால் நிரம்ப போது அது ஜீவ தண்ணி. அதனாலதான் ஆவியும் மனவாட்டியும் ஆவியானவரும் சபையும் கூப்பிடுறாங்க. ஏன்? சபையிலிருந்து வர வார்த்தை சாதாரண வார்த்தை.